Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிறேன், நம்ம விஜய் மல்லிக்கு ரோஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணிட்டாரா? ஆமாங்க, அது எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம வெண்பா குட்டி சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க? அவங்க வந்துட்டு எப்பவுமே மொட்டை மாடி மொட்டை மாடின்னு சொல்லி தானே கூப்பிட்டு போவீங்க. இப்போ வாங்க மொட்டை மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ம- மல்லி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ ரோஜா சீரியல் வந்துருக்கு பார்த்தீங்களா, அதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக நம்ம டைரக்டர் ஏதோ பிளான் பண்ணியிருக்காரு போல. அதனால நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்க, மேலே கூப்பிட்டு போயிட்டு வாங்கடாடா இந்த ரோஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன்னு சொல்ல, ஆமா வெண்பா குட்டி உன்ன மாதிரி அழகா கியூட்டா இருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட வெண்பாவும் அப்போ அதை பறிங்கன்னு சொல்லி பறிக்க சொல்லி அம்மாவுக்கு கொடுங்க, அம்மா கொடுத்தா சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்ல, விஜய் என்ன பண்றது ஏது பண்ண திக்கு முக்காடி தவிச்சு ஐயோ துடிச்சு போறாருங்க. காரணம் மல்லி மேல ஒரு லவ் இருக்குங்க, இருந்தாலும் வெளியில சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறப்ப இப்படி பண்றது கஷ்டம் தானே. ஆனா நம்ம வெண்பா குட்டி விடலைங்க, பண்ண வைக்கிறாங்க. ரோஸ் அறுத்து மல்லிக்கிட்ட கொடுக்க வைக்கிறாங்க. நம்ம மல்லி ஏன்டா இது நமக்கு வம்பு, ஐயோ என்ன பண்றது இல்லை, வெக்கத்துல அப்படியே ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு இமேஜினேஷனுங்க அவங்களுக்கு, இது கனவா நினைவான்ற மாதிரி அப்படி ஒரு நிலைமையில ரோஸை வாங்குறாங்க. இதை தூரத்துல இருந்து நம்மளோட ரஞ்சிதா வேடிக்கை பார்ப்பான்னு நான் எதிர்பார்த்தேங்க. ஆனா பட் ரஞ்சிதா பார்க்கல, ராஜேஸ்வரி பார்த்து வயிறு எரியுதுங்க. ராஜேஸ்வரிக்கு அப்படியே குஃபு குஃபு குஃபுன்னு பத்திக்கிட்டு எரியுது வயிறு. இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி இங்க நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டா ஸ்டேட்டஸ் போடுவாங்களோ, ப்ரொஃபைல் வைப்பாங்களோ, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவாங்களோ, இல்லை ரஞ்சிதாவுக்கு அனுப்புவாங்களான்னு எனக்கு தெரியல. அதை வீடியோ எடுத்து வைரல் பண்ண போறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நீ ஏன்டா ஹெட்ஃபோன் போட்டு பேசிட்டு இருக்க நீங்க கேக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஹெட்ஃபோன் போடாமல் தான் இருந்தேன். பட் மர வீட்டில் பேசுகிற நேரத்தில் ஹெட்ஃபோன் போட்டு வந்து ஞாபகம்லாம் பேசிட்டே அதை நான் வாய்ஸ் கிளியரன்ஸ் இல்லைன்னா மன்னிச்சுக்கங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி அடுத்து இது எப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, மல்லியை போட்டு தள்ளணும் அப்படின்ற ஒரு முடிவோட போறாங்க. அடுத்து மல்லிக்கு என்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத நினைச்சா எனக்கே பயமா இருக்குங்க. ஏன்னா அவங்க பண்ண பிளான் விசக்கொலவி. ஆமாங்க, மிகப்பெரிய காட்டு விசக்கொலவியை வச்சு மல்லியை போட்டு தள்ள பிளான் பண்றாங்க. பட் அதில் நம்ம வெண்பா குட்டியை மாட்ட போறாங்க. அது என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்றேன். ஸோ இப்போ இருக்கிற அந்த ரொமான்டிக் மூடில் ரொமான்டிக் கண்டென்ட் மட்டும் பேசுவோம். நம்ம மல்லி அப்படியே வெக்கத்தோட ரோஸை வாங்க, விஜய் அப்படியே ரோஸை கொடுக்க, அப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்டிக் சீன், அப்படியே கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஃபிசிக்ஸ்னு எல்லாம் மிக்ஸ் ஆகி லைட்டாக போயிட்டு இருக்கு. இந்த கேப்பில் நம்ம வெண்பா குட்டி என்ன நடக்குதுன்னே புரியாத மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலத்து பசங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சிருதுங்க, பிஞ்சிலே பழுத்துடுறாங்கங்க. நான்லாம் படிக்கும் போது இந்த வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன், கொய்யாக்காய் தேடி சாப்பிட்டுட்டோம், மாங்காய் அடித்து தின்னுக்கணும், பசங்க கூட ஊர் சுற்றிட்டு புளியங்காய் பறிச்சு தின்னுக்கணும், இப்படி சுற்றிட்டு இருந்தேங்க. சீத்தாப்பழம் எங்கே கிடைக்கும், மாங்காய் பழம் எங்கே கிடைக்கும், பரங்காய் எங்கே கிடைக்கும்ட்டு. பட் இந்த காலத்து பசங்க யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, சேட்டு, பீட்டு என்ன இருக்கோ எல்லாத்துலேயும் ஓப்பன் பண்ணிட்டு சும்மா பின்னி படல் எடுக்கிறாங்க. ஸோ எங்கள் ஜென்ரேஷன் முடிஞ்சிச்சு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வேறு. ஸோ அவங்களோட ஸ்டைல் அவங்க போயிட்டு இருக்காங்க, இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இனி வரப்போகிற வீடியோவில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயங்க, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.